இல்லை சாமி, ரெண்டாயிரம் எனக்கு உப்பு மிளகாய்க்கு அரிசி பருப்பு எண்ணெய் தொடப்பம் தான் நான் கிழிக்கிறேன் சாமி.
ஆ.
முதலமைச்சர் எனக்கு சம்பளம் கட்டுப்படி ஆகலை, எனக்கு ஏற்றி கொடுங்க.
என்ன என்ன உங்க பேரு?
மாடி.
அது மாரியா?
ஆ
ஆஹா. எந்த ஸ்கூல்ல வேலை செஞ்சீங்க?
ஒன்றே தான் சார்.
எந்த ஸ்கூல்ல?
எத்தனைங்க
எந்த ஸ்கூல்ல?
காடு?
எந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ண?
ஆ சரி.
ஆஹா.
சின்ன காடி ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ ஒன்று
ஆஹா. எத்தனை வருஷம்?
நான் கணக்கே இல்லை, தெரியல.
ஆ. சரி சரி. இது என்ன இது?
ஓலை ஓ கிழிக்கிறதுக்கு
எதுக்கு? ஆ. ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் வருதுங்களா?
வந்து அது வந்தால் கட்டிட்டேன்.
ஆ. ஆ.
ஆ
கட்டுறது இல்லையா? சரி சரி.
பத்தத்தில்
ஆ. ஆ, இதுதான் வீடுங்களா?
இதான் வீடு.
பசங்க?
ஒன்று ஒரு வண்டி ஓட்டுறாங்க.
ஆஹா, ஒரே பையன். என்ன வேலை செய்கிறாருங்கம்மா? டெய்லி எத்தனை தொடப்பம் கிழிப்பீங்க?
ஆ சார்.
ஆஹா. உங்கள் பேர் என்னையம்மா?
மாடி.
மாரியா?
ஆ மாடி தான்.
ஆஹா. இந்த நீங்கள் வேலை செய்யும்போது போராட்டத்துக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ஆ
ஆஹா. எங்கே எங்கே எந்தெந்த ஊருக்கு போயிருக்கீங்க?
ஆ
எந்தெந்த ஊருக்கு போனீங்க?
எந்த ஊருக்குண்டையா?
ஆ.
நாங்கள் யாராவது ஊருக்கெல்லாம் போனோங்க.
ஆ.
ம்.
சரி சரி. நீங்கள் சே வேலையில் சேரும்போது சம்பளம் எவ்வளோ உங்களுக்கு?
அது ஏன் தெரியல சார்.
ஆ. இப்போ பென்ஷன் கையெழுத்து போடுறதுக்கு மாதம் மாதம் போகிறீங்களா, மூணு மாதத்துக்கு ஒரு டைம் போகிறீங்களா?
மாதம் மாதம்
மாதம் மாதமா? எங்கே?
காவேரிப்பட்டினம்.
ஆஹா. ஏரி வேலை தராங்களா நீங்கள் போய் கேட்டா?
ஏழு வேலை செஞ்சு மூணு மாதம் ஆகுது, ஒன்றும் வேலையே கொடுக்கல.
உங்கள் ஆர்கனைசர் பேர் என்னம்மா தெரியுமா?
ஆ முருகா.
உங்கள் ஆர்கனைசர் பேர் முருகனா?
ஆ
அவரை நீங்கள் வாத்தியாரன்னு கூப்பிடுவீங்களா, சாப்பாடு வாத்தியாரன்னு கூப்பிடுவீங்களா?
அதை அப்படி கூப்பிடுங்க.
எப்படி?
சாப்பாட்டு வழின்னா கூப்பிடுங்க.
ஆஹா. ஆ. சரி சரிம்மா. உங்களுக்கு இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் பத்துதா?
பத்ததில்லை சாமி.
ஆ.
ரெண்டாயிரம் எனக்கு உப்பு மிளகாய்க்கு அரிசி பருப்பு எண்ணெய் வாங்கிறது பத்தாது.
ஆ. அரிசி கடை அரிசி சாப்பிட்றீங்களா இல்லை ரேஷன் அரிசியா?
ரேஷனில் பத்து கிலோ பார்த்தாங்க.
ஆ.
முதலமைச்சரை எனக்கு ரெண்டாயிரம் ஏற்றி கொடுங்க சாமி. முதலமைச்சரை எங்களுக்கு சம்பளமே கட்டாது சாமி. தொடப்பம் தான் நான் கிழிக்கிறேன் சாமி. முதலமைச்சரை எனக்கு சம்பளம் கட்டுப்படி ஆகலை, எனக்கு ஏற்றி கொடுங்க. எனக்கு.